வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி மூன்று சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய தலைப்புச் செய்தி, எதிர்பார்த்தது போலவே இன்றைக்கு பாசிங் ஷவர், ஓடும் மேகம், தூறல், மெல்லிய தூறல், லேசான மழை என்று தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்களில் கொடுத்தது. டெல்டாவில் கொஞ்சம் கூடுதல் மழை பொழிவு கூட ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்திருக்கிறது. எல்லோருக்கும் தூறல் கொடுத்திருக்கிறது டெல்டாவிலே. சென்னை பொழிச்சலூர் மீனம்பாக்கத்தில் கூட சாரல் தூறல் எதிர்பார்த்தது போலவே, ஆனால் எதிர்பார்த்த மழை இல்லை, சாரல் தூறலாக முடிந்தது அங்கே. மாலையில் தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் மழை இருக்கும். அதாவது தென்கோடி மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில் இது எதிர்பார்த்த ஒரு மழை. நாளையும் இதே போல் இருக்கும். இரவில் இருக்காது. இரவில் குளிர் வந்துவிடும். வெயில் வந்ததும் தான், வெப்பம் உயர்ந்ததும் தான் மழை பொழிவு கொடுக்கும். குளிரலை கூடுதலாக இருக்கிற காரணத்தினால இந்த நிலை. ஓகே, இது முடிந்து விட்டது. இன்றைக்கும் நாளைக்கும் இப்படிப்பட்ட வானிலை தான். அடுத்ததாக வருகிறது வலுவான நிகழ்வு. அதனை அடுத்தும் வருகிறது மேலும் வலுவான நிகழ்வு. இதன் காரணமாக டிசம்பர் பத்தாம் தேதி வரை மழை. அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகளால் டிசம்பர் பத்து வரை மழை. இடையில ஒரு நிகழ்வில இடைவெளி கொடுக்கும் என்று எதிர்பார்த்திருந்தாலும் அந்த இடைவெளி கூட பெரிய இடைவெளியா இல்லை, தூறல் சாரலான இடைவெளி தான் அந்த நாள் கூட இருக்கிறது. அப்படித்தான் தெரிகிறது. ஆக தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா உருவாகியது காற்றழுத்த தாழ்வு பகுதி. நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மறுதினம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவாகிவிடும். திங்கட்கிழமை மழையை டெல்டா மாவட்ட முதலிலே கோடியக்கரை வேதாரண்யம் பகுதியில் தொடக்குகிறது மழை பொழிவை. திங்கட்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி காலை வேதாரண்யம், கோடியக்கரை மற்றும் தலைஞாயிறு வேதாரண்யம் ஒன்றிய பகுதிகளில் தொடக்கி மதியத்திற்குள் டெல்டா முழுவதுமே தொடங்கினோம். தஞ்சாவூர், திருச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு கண்டிப்பாக மாலை உள்ளிட்ட மாலையில தொடங்கினோம். டெல்டாவின் உள்பகுதியில் மாலைக்குள் தொடங்கினோம். அதே நேரத்தில் கடலூர் மற்றும் மயிலாடுதுறைக்கு வடக்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் படிப்படியாக தொடங்கும். தென் மாவட்டங்களுக்கும் தொடங்கும். குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கும் அதீத மழைப்பொழிவு உண்டு கண்டிப்பாக. அதாவது இன்னும் வானிலை ஆய்வு நிறுவனம் முறைப்படி இந்த ஒரு வலுவான நிகழ்வு இருக்கிறது என்று அறிவிக்கப்படாததற்கான காரணம், உலக மாதிரிகள் எல்லாமே பல்வேறு விதமான வானிலை அமைப்பை காட்டிக் கொண்டிருக்கிறது. அமெரிக்கா கூட தமிழ்நாட்டுக்கு வரும் என்று சொல்லவில்லை. பைபாஸில் அப்படியே தமிழ்நாட்டை தொடாமலே அப்படியே இன்றைய மாலை அறிக்கையில, ஜிஎஸ்எஃப் அறிக்கையில அமெரிக்கா அதோட அதாவது ஒடிசா தாண்டி மேற்கு வங்கம் தாண்டி வங்கதேசத்துக்கு போயிடும் போல இருக்கு, அப்படி போட்டு வச்சிருக்காங்க இன்னைக்கு. ஆக அதே போல தமிழ்நாட்டின் மீது ஏறியது கூட இன்றைக்கு சில மாடல்கள்லாம் ஏறாமல் போகிறது. ஆகவே இப்படிப்பட்ட குழப்பமான நிலை காரணமாக இன்னும் உறுதிப்படுத்த முடியாத நிலை தொடர்கிறது. கண்டிப்பாக தமிழ்நாடு வரும். தொடங்கியது முதல் நெல்லூருக்கு தெற்கே தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உறுதியாக டெல்டாவை தொடும் என்றும், கரை கடக்கும் போது செயலிழந்து கண்டிப்பாக டெல்டாவோ அல்லது கடலூரோ புதுச்சேரியோ இடைப்பட்ட பகுதியில் தான் அது கரை கடக்கும். கரை கடக்கும் என்றால் அச்சப்பட தேவையில்லை. காற்று அச்சம் துளியும் வேண்டாம். வரப்போவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ தாழ்வு மண்டலமோ தான். புயலாக மாறினால் கூட அது செயலிழந்துதான் கரை கடக்கும். இந்த நிகழ்வு இலங்கை கிட்ட வரும்பொழுதே தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சாம் தேதி மழை தொடங்கிடும். இது இலங்கையை ஒட்டியே வரும்பொழுது மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இருபத்தி எட்டாம் தேதி தான் டெல்டாவே தொடப்போகுது அந்த மையம். ஆகவே காற்று சுழற்சி அந்த அதாவது அந்த நிகழ்வோட மண்டலத்தோட மையம் வந்து தொடுவதே இருபத்தி எட்டாம் தேதி தான். அது கரை கடப்பதாக இருந்தால் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பதாம் தேதி தான் கரை கடக்கும். அப்போ ஐந்து நாட்களுக்கு மூன்று நாள் நெருங்குவதும், நெருங்கி வந்து இரண்டு நாள் கரையருகே நீடிப்பதும், பிறகு உள்ளே இரண்டு நாள் நகர்வதும் என்று டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி வரைக்கும் அந்த முதல் நிகழ்வால் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. கண்டிப்பாக கன, மிக கன, அதிகன, அதீத கனமழை பொழிவு இருக்கும். உள் மாவட்டங்களுக்கு கூட கன மிக கனமழை பொழிவு இருக்கும். படிப்படியாக உள்ளே தொடங்கும். இருபத்தி ஆறாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கிடும். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது எல்லா மாவட்டங்களுக்கும் மழைக்கு ஒரு ஒரு இடைவெளி என்பதே தெரியல. டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இரண்டு அடுத்தடுத்த நிகழ்வுகளால் மழைப்பொழிவு தரப்போகிறது. கண்டிப்பாக பயிர்களுக்கு பாதிக்கும் மழைதான். பாதிக்கும்னா நான் பாதிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. பயிர்கள் இளமையாக இருக்கிறது. வேதாரண்யம் பகுதியிலெல்லாம் பல்வேறு பகுதிகளில் இப்பொழுதுதான் நடவு பணியே முடிந்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு இளம் பயிருக்கு இப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு என்பது சற்று மிகுதியாகத்தான் தெரிகிறது. ஆகவே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். வடிகால் வசதியை தயவு செய்து சீர்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆகவே பெய்ய பெய்ய வடிய விடுங்கள் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் இருக்கும் சூழலை பார்க்கும் பொழுது மூன்று நாள் இடைவிடாது பெய்யும் மழைப்பொழிவும் இருக்கிறது. மூன்று நாள், அதுல ஒரு நாள் அந்த மூன்று நாள், அதாவது மொத்தமே பத்தாம் தேதி வரைக்கும் மழை தான். இதுல வந்து அதாவது டிசம்பர் பத்து வரைக்கும் மொத்தம் பதினைந்து நாள். தோராயமா பார்க்கும் பொழுது இந்த பதினைந்து நாள்ல பத்து நாள் இரண்டு நிகழ்வுகளுக்கு தலா ஐந்து ஐந்து நாள் கன மிக கனமழை பொழிவினால், அதுல தலா ஐந்து ஐந்துலையும் தலா மூன்று நாள் தொடர் மழைப்பொழிவு கன மழைப்பொழிவு, அதுல தலா ஒரு ஒரு நாள் அதி கனமழை பொழிவு நாள், இப்படித்தான் தெரிகிறது. ஆகவே அடுத்த நிகழ்வும் இது கரை கடந்து அரபிக்கடல் போனதுமே அது வந்து தரையோட நெருங்கி வந்துருது. அப்படி இருக்கும் பொழுது வரும் சூழல் ஏற்படுகிற காரணத்தினாலே அந்த மழைப்பொழிவால் பத்தாம் தேதி வரை குறைந்தபட்சம் பதிமூன்றாம் தேதி வரை கூட மழைப்பொழிவு தொடரலாம், டிசம்பர் பதிமூன்று வரை. ஆகவே மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. திருவள்ளூர் மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகா எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை. இந்த ஒரு நிகழ்வே சராசரிக்கு மிகுதி. இந்த ஆண்டு சராசரிக்கு இந்த பன்னிரெண்டு சதவீதம் கூடுதல்னு சொன்னாங்கன்னா இது எத்தனை சதவீதம் கூடுதல்னு சொல்ல முடியல, மிகுதியாக தான் தெரியுது. ஆகவே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், முன்னெச்சரிக்கை என்பது வடிகால் வசதியை முதல்ல சீர் செய்தல். தாழ்வான பகுதிகளில் மழை பெய்ய தொடங்கினால் உங்கள் இல்லமோ அல்லது பிற இடங்களோ தாழ்வாக இருந்தால் மாற்று இடத்தை நீங்கள் தயார்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது நான் சொல்றது வயல்கள்கிட்ட எல்லாம் வீடு கட்டியிருப்பாங்க, வயல் மட்டத்துக்கே இருக்கும். ஆகவே வயல் மட்டத்தில் இருக்கும் பொழுது மீண்டும் இல்லத்துக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும். ஆகவே ரொம்ப தாழ்வான பகுதிகளுமே இருக்கிறது. ஆகவே அவர்களுக்காக சொல்றேன், உங்க உங்க இல்லம் எப்படி இருக்குன்னு தெரியாது. பல்வேறு இடங்கள் எவ்வளவு மழை பெய்தாலும் தண்ணீர் வராது. பல பகுதிகள் வடிகிறதே அந்த இல்லத்திற்கு அருகே இருக்கக்கூடிய கால்வாய் ஓடைகள் வழியாத்தான். ஆகவே நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். முன்னெச்சரிக்கை என்ன எடுக்க வேண்டும் என்பதெல்லாம் நான் வந்து திங்கட்கிழமை அறிக்கையில காலை அறிக்கையில தெளிவாக சொல்லிடுறேன். முன்னெச்சரிக்கை என்னென்ன துல்லியமா என்னென்ன முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்பதை. மழை பொழிவுல மாற்றம் இல்லைங்க. கண்டிப்பாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் திடீரென்று அறிவிக்கும் ரெட் அலர்ட்லாம் கொடுப்பாங்க. திங்கட்கிழமை, திங்க, செவ்வாய், புதன் என்று ரெட் அலர்ட்டுக்கு ரெட் அலர்ட் என்பது கேட்டு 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 எல்லா நாளும் ரெட்டு தான். கர பதிமூ டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் ரெட் அலர்ட் நாட்களாக தான் இருக்கும் போல் தெரிகிறது. ஆகவே இதை கேட்டு நீங்கள் அச்சப்படக்கூடாது. காற்று அச்சம் மட்டும் துளியும் வேண்டாம். மழைக்கு மட்டும்தான் நீங்க முன்னெச்சரிக்கை எடுக்கணும். மழையை பொறுத்த வரைக்கும் என்னென்ன முன்னெச்சரிக்கை எடுக்கணுங்கிறது அதோட தீவிரத்தன்மையை பொறுத்து எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு முதலிலே, எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு, எந்த மாவட்டத்துக்கு முதல்ல, அடுத்தடுத்த நாட்கள் எந்தெந்த மாவட்டங்கள் எந்தெந்த நாள்ல முன்னெச்சரிக்கை எடுக்கணுங்கிறது. சில நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா மூன்று நாள் இடைவிடாது பெய்யும் மழை பொழிவுலாம் இருக்கிற காரணத்தினால அந்த நேரத்தில் முன்னெச்சரிக்கை எடுப்பது கொஞ்சம் சவாலாக இருக்கும் என்பதனால சீராக நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டே இருக்கணும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல மனிதர்கள் நாம எப்படி வேணாலும் எங்கனாலும் போயிடுவோம், புரியுதுங்களா? கால்நடைகள் தாழ்வான பகுதியில் கட்டாதீங்க. ஏன்னா நிறைய ஆடு ஆட்டை ஆடு வந்து பட்டியில் அடைச்சி வச்சு கடந்த முறையில் சில மாவட்டங்களில் உள் மாவட்ட கோடை மழையில கூட பாதிக்கப்பட்டிருக்கிறது. வாத்து, ஆடு, செம்மறி ஆடு இதெல்லாம் தயவு செய்து வாயில்லா ஜீவன்கள், இவைகளெல்லாம் நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ஒவ்வொரு உயிர்களுக்கும் நாம் வந்து நமக்கு எப்படி வலிக்குதோ அதே போலதான் அந்த உயிர்களும். அந்த உயிர்களை நாம நம்மை நாயிலிருந்து அனைத்துமே எல்லா நாய்க்குட்டி நாய்க்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல நாய்க்குட்டி என்று இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. ஆனால் நம்மையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அதிலிடமிருந்து. ஆகவே நிச்சயமா அதுக்கு உதவின்னு போனால் அது நிச்சயமா நமக்கு உதவி செய்கிறாங்கன்னா அதுக்கே தெரியும், நன்றி உள்ளவை எல்லாமே தெரியும். ஆகவே நம்ம வந்து என்னென்ன நம்ம முன்னெச்சரிக்கை எடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு நாம் எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். இதுவரைக்கும் நான் எந்தவித மாற்று கருத்து மாற்றமும் இல்லாமல் தொடர்ந்து தமிழ்நாடு கடலூர் மாவட்டம் வரைக்கும் அது கரை கடப்பதுக்கு வாய்ப்பு இருக்கு. கரை கடக்குதுன்னா பயப்படாதீங்க. காற்றும் இல்லை, காற்று இல்லை. காற்று இருந்தாலும் சும்மா சாதாரண காற்றா இருக்கும், சாய்வாக பெய்யக்கூடிய மழையாக இருக்கும், அவ்வளவுதான். சாய்வாக பெய்யக்கூடிய மழையாக இருக்குமே தவிர கன மிக கன அதிகனம் மழைப்பொழிவு தான் அதிகம் எல்லா மாவட்டங்களுக்குமே, கர்நாடகா உட்பட தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனம். தொடர்ந்து நீங்கள் வானிலை அறிக்கையோட இணைந்திருக்கணும். தயவு செய்து அச்சமோ பீதியோ அடையக்கூடாது அடையக்கூடாது. நாம வந்து மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை நாம சிந்தித்து முன்னெச்சரிக்கை எடுப்பதற்கான யோசனையை தான் எடுக்கணுமே தவிர, தென் மாவட்ட மக்கள் ஏற்கனவே ஒரு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால இந்த வெள்ளம் அவங்களுக்கு கஜா புயலில் பாதிக்கப்பட்டதிலிருந்து கஜாவோடு நினைச்சா புயல்னு சொன்ன பாதிக்கப்படுறது மாதிரி தென் மாவட்ட மக்கள் வெள்ளத்தால் ஏற்க கடந்த வருடம் பாதிக்கப்பட்டதுனால இதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. ஆகவே தென் மாவட்டத்தை விட டெல்டாவிற்கும் அதனை ஒட்டியுள்ள கடலூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கு தான் அதிக மழைப்பொழிவு இருக்கு. அனைத்து மாவட்டங்களுக்கும் அதிக மழை தான். நான் வந்து சொல்லிட்டே போனால் எல்லாத்தையும் அடுத்தடுத்து சொல்லிட்டே வந்துருவேன். எல்லா மாவட்டமும் இருக்கு. எல்லா மாவட்டமுமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கை இருக்கணும். பொதுவாக தாழ்வான பகுதியில் உள்ள முன்னெச்சரிக்கையா இருக்கணும். தாழ்வான பகுதி நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு தான், அடுத்த நிகழ்வும் தமிழ்நாட்டுக்கு தான். எங்க போனாலும் நெல்லூர்லேயே போய் கரை கடந்தாலும் தமிழ்நாடு தரை தொட்டுத்தான் போகும், தமிழ்நாடு கரையை ஒட்டித்தான் போகும், மழைப்பொழிவை கொடுத்து விட்டுத்தான் போகும். இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது அப்படியே அரபிக்கடலுக்கு தமிழ்நாட்டின் ஊடாகத்தான் போகும். வரைபடம் வரைந்ததுல எந்த மாற்றமும் இல்லை. முதல் நாள் வரைந்த வரைபடமும் அடுத்த நாள் வரைந்த வரைபடமும் இன் எத்தனை நாள் எடுத்த வரை அத்தனை நாளும் செல்லுபடியாகும். முதல் முதல்ல பதினைந்தாம் தேதியே நம்ம வந்து பதினைந்தாம் தேதியே நம்ம முன்னெச்சரிக்கை கொடுத்தோம் இன்சூரன்ஸ்க்காக. இன்றைக்கு தேதி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஏழு நாளுக்கு ஆயிடுச்சு இன்னையோட. ஆகவே ஏழு நாளுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு இருக்கோம். ஏழு நாள்ல இருந்து தீவிரமா இதே எச்சரிக்கையை கொடுத்துட்டு இருக்கோம். ஆகவே எந்த எல்லா படமுமே செல்லுபடியாகும், எந்த நாட்களுக்குமே நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த அளவிற்கு எந்தவித மாற்றமும் இல்லாமல் நாம் அறிவித்துக் கொண்டே இருக்கிறேன். ஆகவே கண்டிப்பாக மழை உண்டு. மழைக்கு மட்டும் நாம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டுமே தவிர காற்று அச்சத்தை போக்கி தயவு செய்து திங்கட்கிழமை காலை டெல்டாவின் மாவட்டத்தின் வேதாரண்யம் பகுதியில் தொடங்கும் மழை படிப்படியாக மாவட்டங்களில் பிற மாவட்டங்களில் மதிய மாலை அடுத்த நாள் காலைக்குள்ளர எல்லா மாவட்டங்களையும் தொடங்கிடும். இருபத்தாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை எல்லா மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். ஆகவே அதிலிருந்து அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வு, இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வு அதை விட தீவிரமாக தான் தெரியுது. ஐந்தாம் தேதிக்கு மேலே வரக்கூடிய நிகழ்வு பத்தாம் தேதி வரக்கூடிய பத்தாம் தேதி வரை பெய்யக்கூடிய மழைப்பொழிவு அதை விட கூடுதலாகத்தான் தெரிகிறது. ஆகவே இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வு முதல் நிகழ்வை விட கூடுதலாக தெரிகிறது. இவையெல்லாம் நீங்கள் மனதில் கொண்டு பீதியோ அச்சமோ கவலையோ ஒரு அடையாமல் பதட்டமோ அடையாமல் சற்றே சிந்தித்து, நாம தாழ்வான பகுதியில் இருக்கிறோமா, நாம எந்த இடத்துல இருக்கோம், தயவு செய்து இப்போவே சொல்லிகிட்டே இருக்கோமே, எதுக்கு தேவையில்லாமல் மழை வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னா மழை தொடங்கிட்டுனா அப்புறம் அந்த நேரத்தில் நாம் வந்து முன்னெச்சரிக்கை எடுப்பது என்பது கொஞ்சம் சவால். ஏன்னா கால்வாயை தூர்வாடுறதுக்கு ஆள் கிடைக்காது, எதுக்குமே ஆள் கிடைக்காது. தயவுசெய்து ஏற்கனவே சொல்லியாச்சு, இன்சூரன்ஸை கட்டிடுங்க. இன்சூரன்ஸ் ஏற்கனவே கட்ட சொல்லிட்டேன். இன்சூரன்ஸ் முப்பதாம் தேதி வரைக்கும் ஒத்து அதுக்கு தேதி வழங்கப்பட்டிருந்தாலும் அந்த முப்பதாம் தேதி வரை நீங்கள் இருக்க வேண்டாம். ஏன்னா முப்பதாம் தேதியை தாண்டியும் மழை பெய்திருக்கின்றனால அதை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த நாளில் கட்டாமல் அந்த நிகழ்வு க கரை கடப்பதற்கு முன்பாகவே நீங்கள் கட்டிவிட்டால் உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதுக்கு இன்சூரன்ஸ் கட்டிடுங்க, இன்சூரன்ஸை கட்டிடுங்க. அப்புறம் வேறு தொடர்ந்து நீங்கள் வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்தே இருங்க. வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து பணி செய்ய வேண்டும். திங்கட்கிழமை நீங்கள் என்னப்படி எப்படிப்பட்ட முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாளை மறுநாள் அதிகாலை அறிக்கையில் கண்டிப்பாக தெரிவித்து விடுவேன். அதிலிருந்து நீங்கள் அந்த திங்கட்கிழமை இருக்கக்கூடிய முற்பகல் வாய்ப்பை பயன்படுத்தி திங்கட்கிழமை மாலைக்குள் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே முதல்ல வடிகால் வசதி, கால் வடிகாலை சீர் செய்ய வேண்டும், அடைப்புகளை சரி செய்ய வேண்டும். அடுத்தபடியாக இதுதான் முதல்ல எல்லாவற்றிற்கும். நான் இதுக்கு மேலே சொன்னேன்னா ரொம்ப பீதி ஆகிடும் உங்களுக்குள்ளே மனசுக்குள்ளாரியே. கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். நிச்சயமாக திங்கக்கிழமைக்குள்ளார ஒரு ஒரு உங்களுடைய முன்னெச்சரிக்கை எல்லாம் சொல்லிடுறேன். ஆனால் அச்ச பீதி வேண்டாம். தொடர்ச்சியாக ரெண்டு மூணு நாள் மழை பெய்ந்தாலும் இடைவெளி இருந்தாலும் விட்டு விட்டு மழைப்பொழிவு நாட்களும் இருக்கிறது. சில நாள் சில மணி நேரங்கள் மழைப்பொழிவு கனமழைப்பொழிவையும் கொடுக்கும். இப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கிறது. பெரும்பாலான நாட்கள் மழை நாட்களாக இருக்கும். அதுதான் இப்பொழுது ஐக்கரி ஆய்வறிக்கை. ஒவ்வொரு நிகழ்விற்கும் தலா மூணு நாள் தொடர் மழைப்பொழிவாக இருக்கும். அதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கையோட சுருக்கம். எல்லா நாளும் மழை உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆய்வறிக்கையோட இணைந்தே இருங்கள். பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். விழிப்புணர்வு இருந்திருங்கள். முன்னெச்சரிக்கை எடுத்திடுங்கள். அச்சமோ பீதியோ வேண்டாம். காற்று அச்சத்தை துளியும் மனதில் கொள்ளாதீர். காற்று அல்ல, மழை நிகழ்வு. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.